வணக்கம் Wind Fisherman. நம்ம வந்து சரத்தை தூண்டில் போட கூட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்து கூட்டு வந்திருக்கேன். அவனுக்கு வந்து ஸ்கூல் ஹாலிடே விட்டுருக்காங்க. ஒரு எத்தனை நாளில் விட்டுருக்காங்க சரத்து? ஒரு வாரம் ஸ்கூல் ஹாலிடே விட்டுருக்காங்க. இன்னைக்கு சண்டே எதுவுமா வந்து தூண்டி போடுறதுக்கு ஹார்பருக்கு வந்திருக்கோம். நம்ம மாப்பிள்ளையோட போட்டில், பைபர் போட்டில் ஏறி தான் தூண்டி போட்டு மீன் பிடிக்க போகிறோம். அந்த ஸ்டிக்கு தூண்டி தான் போட போகிறோம். அதே மாதிரி இப்போ தான் நிறைய படகுகள் வந்து கடலுக்கு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி மீன்கள்லாம் பிறக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில போட்டுகளை வந்து மீன்கள் வட்டாவோட வட்டோட அள்ளிக்கிட்டே இருக்காங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போனா நம்ம போடுற வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. தூண்டில் பைய தூக்கிட்டோம். இப்போ மாப்பிள்ளை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கரில் கிடக்கு. இப்போ அங்கே தான் இப்போ கடலுக்குள்ளே அப்படியே இறங்கி தான் போகணும். நல்லா ஆழமாகவே இருக்குங்க. அலைகளை பாருங்க, கடல் மேலே எப்படி அலைகள் அடிக்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கடலுக்குள்ளே வந்து இறங்க தண்ணிக்குள்ள கடல் குளிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவனமாகவே குளிக்கணும். ஏன்னா ஜல்லி பீஸ்லாம் அதிகமாக கிடக்கும். இந்த டைங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜல்லி பீஸுக்கு டைம் தாங்க. ஜல்லி பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கையில் காலில் அடிச்சிருச்சு அப்படின்னா பொத்துரும், பொத்து விரிஞ்சிரும், ஒரு மாதிரி தடுப்பு தடுப்பாக விழுந்துரும். ஜல்லி பீஸ் அடிச்சு ஆள் நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. அதே மணிக்கு அப்படியே எட்டுதா இல்லை நீச்சல் தான் அடிக்கணுமா? அடே செல்லோட வந்துகிட்டு இருக்காங்கடா. பாருங்க, நம்ம சரத்து நீச்சல் அடிச்சு போய்கிட்டு இருக்காங்க. சரத்து மணி
மணி நெட்டு போடு.
அப்ப நீச்சல் தான் அடிக்கிற மாதிரி இருக்கும் மாப்பிள.
செல்ல வாங்கி தாங்க.
பாத்தீங்கன்னா ஒரு வழியா போட்ல ஏறியாச்சுங்க. கரெக்டா ஆழம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா என்ன முக்கிற அளவுக்கு இருக்கு. ஃபுல்லா என்ன முக்கிற அளவுக்கு இருக்கு. அவ்வளவுக்குள்ள இந்த இடத்துல ஆழம் கிடக்கு. நான் வந்து அப்படியே சரி ஆழமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா நீச்சல் அடிச்சு தான் செல்லோட வர்ற மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ வந்தாச்சு, நம்ம தூண்டியை போட ஆரம்பிச்சிடலாம். சரத்தை ரெடி பண்ணி தூண்டி எடுத்து அப்படி. இப்போ நம்ம மீன் தூண்டில் போடுறதுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இறால் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த இறால் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோங்க.
கடல்ல நீரோட்டம் கணக்கா இருக்குங்க. அப்படியே அந்த போயாவை அங்கிட்டாக இழுத்துட்டு போகுது பாருங்க ஒன் சைடா. மணியும் பார்த்தீங்க அப்படின்னா வீச்சு தூண்டி வந்து வீச போறான். எத்தனை வேலைக்கு இருக்க மணி? போட்டாச்சு, ரெண்டு பேருமே தூண்டில போட்டாங்க. நம்மளுக்கு போயா வந்து நல்லா மிதந்துக்கிட்டே தான் இருக்கு. மீன் கடிச்சிச்சு அப்படின்னா அந்த போயாவை நல்லா உள்ள இழுத்துருங்க. இழுத்துட்டு அப்படின்னா நம்ம அந்த ஸ்டிக்கை மட்டும் மேலே தூக்குனா போதும், மீன் அடி ஏறிடும் அந்த சக்குன்னு. ரொம்ப நேரம் நானும் சரத்து மணி 3 பேருமே தூண்டி போட்டு பார்த்தோம். இந்த இடத்துல மீனே பிடிக்கல. அன்னைக்கு நல்ல மீன் பிடிச்சிச்சு. கெழுதை பிடிச்சி பிடிச்சி கெழுதியும் பாறையும் பிடிச்சி பிடிச்சி கடலுக்குள்ளே விட்டேன். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு மீன் பிடிச்சிட்டு கரையை வந்துருக்குங்க. இனிமேல் தான் மீன் இறக்குவாங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடியோட பவர் பிளான்ட்டுங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பார்த்தோம், தூண்டி எல்லாத்தையுமே சுற்றி வச்சாச்சு. அதை விட இப்போ தண்ணிக்குள்ளே இறங்கி அப்படி நடக்க வேண்டியதாங்க கரையை பார்த்து. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மீன் ஏலம் கூறிக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனுன்னு தெரியல, பக்கத்தில் போய் நான் காட்டுறேங்க. சரத்தை பெல்ட்டி அடிச்சுட்டு போகிறான் பாசி கழண்டு போயிட்ட. கம்பாங்க ஆழமா இருக்கான்னு பாரு. ஆழத்தை காட்டு, எவ்வளோ ஆழம் இருக்குன்னு காட்டு. முங்கி பாரு, கையை மேலே தூக்கிட்டு முங்கி அப்படியே. சரத்தே முக்கியது, ஏன் ஆழம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி சரி, கரெக்டாக சரத்து ஆழம் இருக்குங்க. சரி சரி, அந்த கம்பா வாங்க, அப்படி கம்பா நீ போ மணி. அப்படி நீ ஒரு டைவ் அடி அடியில பேக் பட்டி அடியில சக்குன்னு இருந்தா வாங்கிக்க அப்படின்னு வந்தாச்சு. கடல்ல ஒரு குழியில போடுங்களேன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளையோட போட்டில் பார்த்தீங்கன்னா தூண்டி போட்டோம். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப பேட் லக்குங்க, மீனே கிடைக்கல, சுத்தமாக மீனே கிடைக்கல. இறால் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு இருந்தோம். 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்து பார்த்தோம், ஒன்றுமே பிடிக்கலங்க. இப்போ நம்ம கரவலையில் வந்த மீன்களை எல்லாத்தையுமே இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஐஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பூராமே பார்த்தீங்க அப்படின்னா மணலங்க. இது வந்து கிலோ வந்து 270 ரூபா வரைக்கும் போகும் இந்த மீன்லாம். வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க இந்த மீனெல்லாம். இது பூராமே இந்த வெள்ளிய மீனாக தாங்க இருக்கு.
என்ன என்ன குமாரனே அவங்களுக்கு வாங்க.
மாப்பிள்ளை இன்னைக்கு கடல் போனீங்களா? பாடு எப்படி?
ஒண்ணுமே இல்லை.
மாப்பிள்ளைய கூட தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் போட்டு மீன் பொரிச்சு சாப்பிட்டோம், மீன் சுட்டு சாப்பிட்டோம், அவியலும் போட்டு சாப்பிட்டோம்.
சட்டி ஓட தெரியும் போறாங்க ராஜகுமாரனே. அதை எடுங்க, வீடியோ எடுங்க.
எவ்வளோ அழகாக அந்த வண்டியில் வந்து அட்டி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள் பாக்ஸை வந்து.
என்ன அவன் வண்டி எட்டு போக போறான், என்னன்னு கேளுல. ஐசு.
சரத்து பார்த்தீங்கன்னா அந்த கம்மையில் ஐஸ் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மீனுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கரவலை மீன்களுக்கு வந்து ஐஸ் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஐஸ் கட்டி தூக்கிட்டே வந்துட்டாங்க. அடிக்கிற வெயிலுக்கு சுள்ளுன்னு அடிக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கரவலையில் வந்து மீன்களை ஃபுல்லாத்தையுமே அப்படியே காய போட்டிருக்காங்க. என்ன மீன்லாம் கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீனாக தாங்க கிடக்கு. தனிச்சு நெத்திலி மீன் தான். இப்போ நம்ம கரவலையில் காய போட்டிருந்த நெத்திலி ஃபுல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சாக்கு மூடையில் வந்து மூடை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நெத்திலி வேணும்னாலுமே நம்மள்ட்ட வந்து கேளுங்க. என்னுடைய நம்பர் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு.
அங்க 10 மூடை கிடக்கான், 15 மூடை.
இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான நெத்திலி கிடைக்காதுங்க. வெள்ளை நெத்திலிங்க இங்கே பாருங்களேன். இந்த மாதிரி வெள்ளை நெத்திலி எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் போய் வாங்கினீங்கன்னா கூட இந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. நம்மக்கிட்ட கிடைக்கிற மணிக்கு நம்மக்கிட்ட வந்து அப்படியே கடலில் காய போடுறோம், காய போட்டு அப்படியே பேக்கேஜிங் பண்ணி உங்களுக்கு அனுப்பிவிடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கருவாடுல என்ன கருவாடு வேணும்னாலும் இந்த விண்டு ஃபிஷர்மேனை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணலாம். நான் கடலுக்குள்ளே போயிருந்தாலுமே கடலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்டர்நெட் ஆன் பண்ணால் அவ்வளோ மெசேஜ் வந்து கிடக்கும். நான் வந்து எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு வந்து எத்தனை கிலோ வேணும் அப்படிங்கிறத எனக்கு வந்து சொல்லுங்கள் மறக்காமல். அதே மாதிரி மொத்த ஆர்டர் எடுக்கிறதா இருந்தாலுமே மொத்த ஆர்டர் நம்மக்கிட்ட எடுத்துக்கிடலாம். லூஸில் 1 கிலோ இந்த 2 கிலோ இந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1/4 கிலோ அரை கிலோ இந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா கொரியர் சார்ஜ் ஒரே சார்ஜாக தாங்க வரும். நம்ம தமிழ்நாடுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா தான் வரும். அதே இது அதர் கண்ட்ரி அதர் மாநிலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிலோக்கு 150 ரூபா வரும். சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சோசியல் மீடியானா இன்ஸ்டாகிராமில் மட்டும் தான் நான் இருக்கேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் பார்த்தீங்கன்னா Wind Fisherman தான். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயும் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நெத்திலி கருவாடு வேணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்க எல்லாத்துக்குமே. சரிங்க, நான் இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் பட்டனுக்கு ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க.